ஏதேனும் ஒரு புள்ளியில் ஒரு வளைவரையின் தொடுகோட்டின் சாய்வு அப்புள்ளியின் ஒய் அச்சு தொலைவின் நான்கு மடங்கின் தலைக்கீழியாகும். மேலும் வளைவரை ரெண்டு கமா அஞ்சு எனும் புள்ளி வழியாக செல்கிறது எனில் வளைவரையின் சமன்பாட்டை காண்க. ஃபர்ஸ்ட் நாம என்னெல்லாம் கொடுத்துருக்காங்களோ அதை எழுதிக்கலாம். முதல்ல நமக்கு தொடுகோட்டின் சாய்வு கொடுத்துருக்காங்க. அது எப்படி இருக்குதுன்னா, தொடுகோட்டின் சாய்வு அப்புள்ளியின் ஒய் அச்சின் நான்கு மடங்கின் தலைக்கீழியாகும். This is equal to Y அச்சின் நான்கு மடங்கு அப்படின்னா என்னது? ஃபோர் ஒய். அவ்வளவுதான். நமக்கு சாய்வுக்கு வந்து ஃபார்முலா தெரியும். சாய்வுங்கிறது என்னது? Dy by dx this is equal to ஒன்று பை நாலு ஒய். இப்போ வந்து இதை என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒய் தனியாக எக்ஸ் தனியாக பிரிக்கலாம். ஸோ இங்கே வந்து என்னது? நாலு y dy this is equal to இங்கே வந்து என்னது? டிஎக்ஸ். நமக்கு வளைவரையின் சமன்பாடு தேவை, அதாவது என்னது? ஒய் தேவை. அதனால என்ன பண்ண போறோம் அப்படின்னா வந்து இரண்டு பக்கமும் நம்ம இன்டகிரேட் பண்ண போறோம், தொகையிட போறோம். Integral four y dy is equal to integral dx. எப்பயுமே இன்டகிரேஷன் பண்ணோம்னா நமக்கு ஒரு கான்ஸ்டன்ட் வந்து எக்ஸ்ட்ரா ஆட் ஆகும். ஸோ இப்போ வந்து இதை இன்டகிரேட் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? இங்கே நாலு ஒய்யை வந்து இன்டகிரேட் பண்ணால் y square by two is equal to x, dx integrate பண்ணால் எக்ஸ் கிடைக்கும் பிளஸ் சி. ஸோ இந்த ரெண்டு இங்கே நாலோட கேன்சல் ஆயிரும். நமக்கு ரெண்டு y square is equal to x plus c. இங்க இன்னொரு கண்டிஷன் கொடுத்துக்கிறாங்க. நமக்கு வளைவரை ரெண்டு கமா அஞ்சு என்னும் புள்ளி வழியாக செல்கிறது. இதுதான் நமக்கு தேவையான வளைவரை. இதுக்கு வந்து என்னது பேர் ஒன்று வச்சுக்கலாம். ஸோ ஒன்று எனும் வளைவரை வந்து என்னது ரெண்டு கமா அஞ்சு என்னும் புள்ளி வழி செல்கிறது. எனவே நமக்கு எக்ஸுக்கு பதிலாக ரெண்டு போடலாம், ஒய்க்கு பதிலாக அஞ்சு போடலாம். இந்த ஈக்குவேஷன் வந்து சாட்டிஸ்ஃபை ஆகும். ஸோ ரெண்டு பெருக்கல் ஒய்ங்கிறது என்னது? அஞ்சு. ஸோ அஞ்சு ஸ்கொயர் is equal to எக்ஸுங்கிறது என்னது? ரெண்டு பிளஸ் சி. இப்போ எதுக்குன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இதனால நமக்கு அந்த மாறிலியினுடைய மதிப்பு கிடைச்சிரும். So c is equal to நமக்கு என்னது? இங்க ஐயஞ்சு இருபத்தஞ்சு, இருபத்தி ரெண்டா நமக்கு ஐம்பது மைனஸ் ரெண்டு is equal to நாற்பத்தி எட்டு. ஓகே, ஸோ ஒன்னாவது ஈக்குவேஷன் வந்து எப்படி மாறும் அப்படின்னா வந்து என்னது? ரெண்டு y square is equal to x plus forty eight அப்படின்னு மாறுது. ஓகே, அதாவது நம்ம சமன்பாடு எழுதும்போது எப்பயுமே என்ன பண்ணுவோம்? ஒரே பக்கம் வந்துடும். ஸோ ரெண்டு y square minus x minus forty eight is equal to zero. இதான் நமக்கு தேவையான வளைவரை. இதை தான் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அதை நம்ம கண்டுபிடிச்சிருச்சு.